ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச lemon pepper chicken எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போது ஃபஸ்ட் இந்த சிக்கனை பார்த்தீங்கன்னா மசாலாவை போட்டுட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் நான் ஊற வச்சுக்க போகிறேன். அரை கிலோ சிக்கனை லெக் பீஸோட நான் வாங்கியிருக்கேன். நல்ல ஒரு பெரிய சைஸ் லெமன் அப்படின்றனால நான் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி லெமனை ஃபுல்லாக அதோட ஜூஸ் ஃபுல்லாக இதெல்லாம் நான் புழிஞ்சு விட்டுட்டேன். அடுத்ததாக ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்ததாக பெப்பர் பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நல்லா கொஞ்சம் காரமாக வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உப்பு தேவையான அளவு. இப்போது இந்த மசாலாவில் சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் நான் இதில் ஊற வைக்க போகிறேன். நல்லா ஊற வைக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த சிக்கனுக்குள்ளார இறங்கிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். இப்போது சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 மணி நேரம் இந்த மசாலாவில் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம், அதிகமாக சேர்த்திடக்கூடாது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 துண்டு பிரிஞ்சலை, ஒரு 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச அந்த சிக்கனை இதில் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் நம்ம வறுக்க போகிறோம். இது கூடவே நம்ம அந்த மேரினேஷனுக்காக போட்டிருப்போம் இல்லையா மசாலா, அது அந்த பாத்திரத்தில் இருக்கும் இல்லையா, அதையும் இது கூடவே கொட்டிடலாம். மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வேக விடலாம். கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருக்கலாம். சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக இதுக்கு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி கீறின பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தலையை தூவிட்டு மறுபடியும் ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம இதை இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான lemon pepper chicken ready. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.